விஜய் கட்சியின் பேர் அறிவிச்சிட்டாரு தான் பார்க்க போகிறோம். தமிழ் வெற்றி கழகம் அப்படிங்கிற பேர் வச்சுருக்காங்க. சூப்பருங்க. தமிழ்நாட்டில் வெற்றி கழகம் அப்படின்னா சூப்பர். தமிழ்நாட்டில் உள்ள இல்லைல்ல மொத்த எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறேன். கஷ்டங்கள் யாருக்கு இருக்கோ அது ஏற்கனவே நிறைய உதவிகள்லாம் செஞ்சுருக்காங்க. மாணவர்கள் செஞ்சுருக்காங்க, பொதுமக்கள் செஞ்சுருக்காரு, இறங்கி நிறைய உதவிகள் செஞ்சுட்டு தான் இருக்கார் விஜய். பட் ஆனால் வந்து ஒரு அரசியல் மூலியமாக இறங்கி செஞ்சால் இன்னும் தரமாக நிறைய விஷயங்கள் செய்யலாம். எங்கே தோல்வி இருக்கோ அதை அப்படியே வெற்றிகரமாக ஆக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கள இறங்க போகிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறில் சட்டப்பேரவையில் தேர்தலில் போட்டியிட தயாராக இருக்கிறாரு. கட்சியின் பேர் வந்து தமிழ் வெற்றி கழகம் கட்சின்னு பெயரிட்டிருக்காரு. இந்த கட்சி பேர் கேட்கும் போது ஒரு பூஸ்டிங்காக சூப்பராக இருக்குது. வேறு லெவல் தலைவா அப்படின்னு சொல்லலாம். தளபதி தளபதி தான் வேறு லெவலில் இருக்குது. தமிழ் வெற்றி கழகம் வெற்றி பெற நான் மனதார இப்பயே வேண்டுகிறேன். கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் விஜய் சார் வந்து அரசியலுக்கு வந்த பிறகு தனியாக நிற்கிறாரா இல்லை கூட்டணி நிற்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில் தெரியல. மற்ற டீட்டெயில் கிடைக்கும் போது கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஆக மொத்தத்தில் வருவாரா வருவாரா வரமாட்டாரா வருவாரா வருவாரான்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. இன்றைக்கி தமிழ் வெற்றி கழகம் கட்சின்னு பெயர் வந்து அறிவிச்சிட்டாங்க. அது லிஸ்ட்டில் வந்து நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அது வந்து படித்து பார்த்தேன், வேறு லெவலில் இருந்துச்சு. ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ஆக மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து அவர் வெற்றி பெறணும் அப்படிங்கிற மனதார வேண்டுறேன். கண்டிப்பாக விஜய் அரசியல் வந்ததுக்கு உங்களோட மனக்கருத்து என்ன அப்படிங்கிறது வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்த நாள் வீடியோவில் சந்திக்கலாம். விடைபெறும் உங்களோட பாய்.